அர்வாஞ்சோ யத் பத சரசிஜத்வந்தம் ஆசிரித்ய பூர்வே மூர்धனா யஸ்யான்வயம் உபகதா தேசிகா முக்தி மாபுஹு சோயம் ராமானுஜ முனிரபி ஸ்வீய முக்திங் கரஸ்தான் யத் சம்பந்தாத் அமனுத கதம் வர்ணியதே கூரநாதா. இது கூரத்தாழ்வான பத்தின அழகான ஸ்லோகம். ராமானுஜர் அவருடைய திருவடி சம்பந்தத்தாலே அவருக்கு பிற்பட்டவர்களுக்கெல்லாம் முக்தி கொடுக்கிறார். அவருடைய திருமுடி சம்பந்தத்தாலே முற்பட்டவர்களுக்கெல்லாம் மோட்சம் கொடுக்கிறார். இதுல ஆச்சரியமான செய்தி, ஒரு ஆச்சாரியன்னு சொன்னா அவருக்கு அப்புறம் இருக்கிற சிஷ்யாளுக்கு தானே அந்த ஆச்சாரியனால பெருமை கிடைக்கும். அந்த ஆச்சாரியனுக்கு முன்னாடி இருக்கிறவாளு கூட அவரால பெருமை கிடைக்கும். எப்பவுமே பின்னாடி இருக்கிறவாளுக்கு முன்னால் இருக்கிறவர்களால பெருமை. ஆனா யாரும் இப்ப ஆளவந்தாருக்கு எதனால பெருமைன்னா ராமானுஷரால ஆளவந்தாருக்கு பெருமைன்னு சொல்லுவோமா? நாதமுனிகளுக்கு என்ன பெருமைன்னா ராமானுஜரால நாதமுனிகளுக்கு பெருமைன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ராமானுஜரால எம்பாருக்கு பெருமை, ராமானுஜரால கூரத்தாழ்வானுக்கு பெருமைன்னா நியாயம். ஆனா ராமானுஜர் விஷயத்தில் இது மாறுபடுகிறது. ஏனெனில் முற்பட்டோர் பிற்பட்டோர் ரெண்டு பேருக்குமே ராமானுஜரால வாழ்ச்சி. முற்பட்டவர்கள் குரு பரம்பரையில ராமானுஜருக்கு முற்பட்டவர்கள், பிற்பட்டவர்கள் குரு பரம்பரையில் ராமானுஜருக்கு பிற்பட்டவர்கள். இருவருக்குமே அவர் தொடர்பாலே தான் வாழ்ச்சியாம். முன்னாடி இருக்கிறவாளுக்கும் பின்னாடி இருக்கிறவருக்கும் ஒரு வாசி. இப்ப ராமானுஜர் இங்க இருக்காருன்னு வச்சுங்கோ, அவர் ஆச்சாரியன் பெரிய நம்பிகள் அவருக்கு மேல இருக்கணும், அவர் ஆச்சாரியன் ஆள வந்தார் அவருக்கு மேல இருக்கணும், அவர் ஆச்சாரியன் நாதமுனிகள் அவருக்கு மேல இருக்க வேண்டும், உய்ய கொண்டார் மணக்கால் நம்பிகள் எல்லாரும் ஒண்ணு ஒண்ணா வச்சுப்போம். அப்ப அடுத்தடுத்தடுத்து மேல இருக்கணும் இல்லையோ. ராமானுஜர் அமர்ந்திருக்கிறார், அவருக்கு கீழே எம்பார் இருப்பார். அப்ப ராமானுஜருடைய திருவடி எம்பார் மேல படும், எம்பாரனுடைய திருவடி பட்டர் மேல படும், பட்டர் திருவடி நஞ்சீயர் மேல படும். அப்ப கீழே கீழே இருக்கிறவாளுக்கெல்லாம் மேல மேல இருக்கிறவாளுடைய திருவடி தொடர்பாலே, அவளுடைய திருவடி தொடர்பால அவளுக்கு மோட்சம். இப்ப மேல மேல எப்படி வச்சுக்கலாம்? ராமானுஜர் இருக்கார், அவருக்கு மேல பெரிய நம்பிகள் இருக்கார்னா பெரிய நம்பிகளுக்கு ராமானுஜருக்கு எங்க தொடர்பு? ராமானுஜருடைய திருமுடி, அவருடைய தலை தானே பெரிய நம்பிகள்கிட்ட படுத்துட்டு இருக்கு. அப்போ முற்பட்டவர்களுக்கெல்லாம் முடி சம்பந்தத்தாலே வாழ்ச்சி, பிற்பட்டவர்களுக்கெல்லாம் அடி சம்பந்தத்தாலே வாழ்ச்சி. ஆக மொத்தத்துல மொத்த பேருக்குமே ராமானுஜ சம்பந்தத்தாலே தான் முக்தி என்று காஞ்சி தேவப்பெருமாளே காட்டி கொடுத்திருக்கிறார். இதே விஷயத்தை கூரத்தாழ்வான்னு சொல்றார். நம்ம ஒரு சங்கிலி தொடர போல ஆச்சாரிய பரம்பரையை பிடிச்சுக்கணும். ராமானுஜர் என்னைக்கோ இருந்தவர் தான். சாமி இன்னைக்கு எங்களுக்கு எப்படி அவரோட சம்பந்தம் ஏற்படும்னா, இப்ப என் கையில ஒரு கயத்தை கொடுங்க, இல்ல சங்கிலியை கொடுங்க, நான் பிடிச்ச அந்த கட்டையோட சேர்த்து கட்டிக்கிறேன். கட்டுட்டா சங்கிலின்னா நான் ஒரு ஒரு குலைச்சாதான தொடர்பு இருக்கும். அதுல ஒரு அள்ளு இருக்க போறது, அதுல இன்னொரு அள்ளு, அதுல இன்னொரு அள்ளு, அதுல இன்னொரு அள்ளு. என் கையில இப்படி நான் பிடிச்சிருக்கேன். என் கையில இருக்கிற வளையத்தை இழுத்தா அந்த மரம் நகர போறது இல்லையோ.
எனக்கு அந்த மரத்துக்கும் ஒண்ணு நேரடி தொடர்பே கிடையாது. நான் அந்த மரத்தையே தொடல, நான் இங்கேதான் உட்காந்துருக்கேன். ஆனா இப்படி நான் பிடிச்சி இழுத்தேன்னா அப்ப இந்த வளையம் அடுத்த வளையத்தை இழுக்கிறது, அந்த வளையம் அடுத்த வளையத்தை இழுக்கிறது, அந்த வளையம் அடுத்த வளையத்தை இழுக்கிறது. அந்த முதல் வளையம் தான் கம்பை பிடிச்சி இழுக்கும். என் கையில இருக்கிற வளையம் கம்பை பிடிச்சி இழுக்காது. ஆனா இந்த ஒரு சங்கிலி தொடர்பு இருக்கு பாருங்க, வளையம் வளையமா. இதை போலத்தான் இந்த குரு பரம்பரை, ஆச்சாரிய பரம்பரை. அடியேன் போய் பிடிச்சிக்க கூடியது இன்னைக்கு இருக்கிற எங்க ஆச்சாரியனைத்தான். அந்த ஆச்சாரியன் அவர் ஆச்சாரியனை பிடிச்சுப்பார், அவர் அவர் ஆச்சாரியனை பற்றிப்பார், அவர் அவர் ஆச்சாரியனை பற்றிப்பார். இதெல்லாத்துக்கும் முன்னாடி பிரபன்ன ஜன கூட்டஸ்தர்னு நம்மாழ்வார் இருக்கிறார், எல்லாருக்கும் தலைவர் நம்மாழ்வார். பெரிய பிராட்டியார் பெரிய பெருமாள் திருவடிகளை பற்றி கொள்வார். அப்ப அவர் தான் இந்த சங்கிலி தொடர்ல இருக்கிற முதல் வளையம். அடியனுக்கு நேர அவரோட தொடர்பு கிடையாது, எனக்கு நேர பெருமாளுடைய தொடர்பு இல்லை. ஆனா எங்க ஆச்சாரியனை நான் கெட்டியா பிடிச்சுன்னுட்டா சம்பந்த சம்பந்தம் தொடர்பு தொடர்பா நமக்கு கிடைச்சிருமோ இல்லையோ. இப்ப வண்டி காடி எல்லாம் நிக்கிறது பாருங்க, பச்சை விளக்கு சிவப்பு விளக்கெல்லாம் விழருது. பெரிய நகரத்துக்கெல்லாம் மும்பை மாதிரி போனா ஒரு மைல் தூரத்துக்கு நிற்கும் வண்டி, வண்டி வண்டியா அடுத்தடுத்து நிற்கும். அதுல சிவப்பு விளக்கு மாதிரி பச்சை விளக்கு விழும். விழுந்த உடனே 150வது வண்டிக்காரருக்கு பச்சை விளக்கா கண்ணுக்கு தெரியும். அவர் அதை பார்க்க கூட மாட்டார், அது எங்க இருக்குன்னே அவருக்கு தெரியாது. ஆனா அவரு நகர்றார். முதல் வண்டி நகருது, ரெண்டாம் வண்டி நகருது, 150வது வண்டி நகரும். நாம 150வது வண்டிக்கார இடத்துல போய், சாமி நீர் சிவப்பு விளக்கு மாதிரி பச்சை விழறத பாத்தீரா, நீர் எதுக்கு நகர்ந்தீர், இப்போ உம்ம கண்ணிலே படல, என் முன்னாடி வண்டி நகர்ந்து நான் நகர்ந்தேன். இதை ஒரு பதில் சொல்லிட்டு போறாரு. எங்க வேணா இதே தானே இப்ப நியாயம். என் முன்னாடி இருக்கிற வண்டி நகர்ந்து நான் நகர போறேன், அவர்கிட்ட போய் கேளுங்க, நீரே நகர்ந்தீர், என் முன்னாடி இருக்கிற வண்டி நகர்ந்து நான் நடந்தேன். அப்ப கடைசியில பச்சை விளக்க பார்த்தது யாரு? முதல் வண்டிக்காரர் மட்டும்தான். நம்ம வேற யாருமே பார்த்ததே இல்லை. அப்ப அவர் நகர்ந்தார்னா அடுத்தடுத்து நகர்ந்துடுறோம் இல்லையோ. அப்ப பெருமானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர் நம்மாழ்வார். அவர் முதல் வண்டியில் இருக்கிறவர். நாம ஒத்தொத்தரா சங்கிலி தொடர போல பரம்பரையில சம்பந்தம். இந்த ஆச்சாரியன் அவருக்கு, அந்த ஆச்சாரியன் அவருக்கு, அந்த ஆச்சாரியன் அவருக்கு, கடைசியா பிரதமாச்சாரியனான நம்பெருமாளிடத்துல கொண்டு போய் சேர்த்துடுறார்கள். இதை பத்தி அழகான ஒரு சரித்திரமே உண்டு. பிள்ளை உறங்காவல்லி தாசர் அப்படின்னு ராமானுஜர் காலத்துல ஒரு சிஷ்யர் இருந்தார். அவர் சிறந்த மல்லர், அண்ணா சண்டை போடக்கூடியவர் மல்லர். அவரும் பொன்னாச்சியார்னு அவருடைய தர்மபத்னி, இருவருமாக ராமானுஜருக்கு சிஷ்யரா இருந்திருக்கார். அவர் ஒரு நாள் ராமானுஜருடைய உபன்யாசம், அவர் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கார். அவருடைய உபன்யாசத்துல உட்கார்ந்துருக்கார். விபீஷணன் ராமனிடத்தில் சரணாகதி பண்ண வந்தான். காத்து காத்து கிடந்தான். சுக்ரீவன் அவனை ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு தடுத்தான். விபீஷணனுக்கு ஒரே துடிப்பு, ராமன் கிடைப்பரா மாட்டாரா, நம்மள ஒருவேளை தள்ளி விட்டுடுவாளா, இவ கோட்டியில ஏத்துப்பாளா மாட்டாளா, ஒரே பயம் விபீஷணனுக்கு. இதை பத்தி ரொம்ப நிதானமா விளக்கி கொண்டிருந்தார் ராமானுஜர். என்னமோ தெரியல, அழுதுண்டே பிள்ளவரங்காவலிதாசர் எழுந்துட்டார். போரும், நான் இங்க உட்கார்லேன்னு அவர் கிளம்ப போயிட்டார். ராமானுஜர் அவரை தடுத்து நிறுத்தி, என்ன அழுகே, என்ன இப்ப தப்பா சொல்லிட்டேன், உமக்கு ஏதாவது பிடிக்கலையான்னார். பிடிக்கல இல்லையே. அப்பேற்பட்ட பக்தன் விபீஷணன்.
அவனுக்கே இந்த பாடு உள்ள சேர்க்க கூடாதுன்னு இத்தனை பேர் தடுத்திருந்தா நான் பண்ணாத பாப்பம் இனிமே மிச்சமே இல்லை. அப்ப நிச்சயமா எனக்கு மோட்சம் கிடைக்க போறது இல்லை. அது இப்பவே தெரிஞ்சுப்படுத்து. இனிமே இங்க உட்கார்ந்தேன் உட்காராமலேன், இங்க இருந்து லாபம் இல்லை, நான் போயிட்டு வரேன். விபீஷணனுக்கே கிடைக்கலன்னா எனக்கு கிடைக்க போறதா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளவர்காலிதாசர் எழுந்திருந்தார். அப்ப ராமானுஜர் அவரை அமர்த்தினார். இரும், ஒண்ணு சொல்லும், எனக்கு மோட்சம் உண்டியா இல்லையான்னு கேட்டார். ஓ அபச்சாரம், அந்த மாதிரிலாம் சுவாமி கேட்கலாமா? எனக்கு ஏதோ பாவம் இருக்கு இல்லைன்னு சொல்லுண்டே, ராமானுஜருக்கு இல்லையே நான் சொல்லுவேனா? கண்டிப்பா உண்டுன்னார். அப்ப உடையவர் சொன்னார், நான் போறச்சே உம்மை விட்டுட்டு போக மாட்டேன், கவலைப்பட வேண்டாம். நான் போவேன்னு சொன்னீரோ இல்லையோ, அப்ப உம்மை விட்டுட்டு போக மாட்டேன். எப்ப நான் புறப்படுறேனோ நம்ம காலை நீர் கெட்டியா பிடிச்சுன்னு இருக்கிறதுனால உம்மை இழுத்துன்னு தானே போயானோ. இந்த ஆகாய விமானத்தெல்லாம் பிடிச்சுன்னு தொங்கரவாளை பார்த்துருக்கீங்களோ இல்லையோ, தொங்கரவன் காலை பிடிச்சிருந்தா நானும் தொங்கிட்டு இருப்பேன். அவர் உதறிவிட்டானு தான் நான் கீழே விழுவேன். அவர் உதறாத வரைக்கும் நான் கெட்டியா பிடிச்சுட்டு இருக்கலாம். அப்ப ராமானுஜர் திருவடியை கெட்டியா பிடிச்சுன்னுட்டோம், அவர் பரமபதம் போறச்சே நம்ம அழைச்சின்னு பட போறாரோ இல்லையோ. ஓ அப்படியா, அப்ப திருப்தி, கண்டிப்பா நான் எழுந்திருந்தே போகலேன்னு உட்காண்டார் பிள்ளவரங்காலிதாசர். ராமானுஜர் ஒரு இடத்துல சொன்னார், இந்த கேள்வியை நீ முதல்ல எங்கிட்ட கேட்கல, இதே கேள்வியை எங்க ஆச்சாரியனிடத்துல நான் கேட்டிருக்கேன்னார் அவர். அது என்னன்னு தாசர் கேட்டார். எங்க ஆச்சாரியன் பெரிய நம்பிகள் காலக்ஷேபம் சொல்லிட்டு இருந்தார். அப்ப நான் இதே போல விபீஷண சரணாகதி வரச்சே அழுதுண்டே எழுந்து போனேன், நமக்கு எங்க மோட்சம் கிடைக்க போறது, விபீஷணனை கிடைக்கலேன்னுட்டு. அப்ப பெரிய நம்பிகள் கேட்டார், உடையவரே எனக்கு மோட்சம் உண்டு நீ நம்புறீரா இல்லையா? ஆம் நம்புகிறேன்னு நான் சொன்னேன். அப்ப பரவாயில்ல, நான் போறச்சே உம்மை விட்டுட்டு போக வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், விட்டுட்டே போக மாட்டேன்னு அவர் சொன்னார். இதே கேள்வியை பெரிய நம்பிகள் ஆள வந்தார் காலக்ஷேபத்துல கேட்டிருக்காராம், ஆள வந்தார் அவர் ஆச்சாரியன் காலக்ஷேபத்துல கேட்டிருக்காராம். அப்ப ஒத்தொத்தரும் தங்கள் தங்கள் சக்தியால போலே தங்க ஆச்சாரிய அனுகிரகத்தாலே தான் போகிறார்கள். அதனாலதான் ஆச்சாரியன் திருவடிகளை விடாமல் பற்றி இருக்க வேண்டும். இந்த குரு பரம்பரையை தினமுமே நினைச்சுக்கிறது முக்கியம். பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், நாதமுனிகள், உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பிகள், ஆளவந்தார், பெரிய நம்பிகள், எம்பெருமானார். 10வது ஆச்சாரியனாக மிக உயர்ந்த எம்பெருமானார் அங்கு எழுந்தருளி உள்ளார். அப்ப ராமானுஜருடைய பெருமையை நேர தேவ பெருமாளை சொல்லிட்டார். அப்ப அந்த குரு பரம்பரா சம்பந்தம், ராமானுஜர் சம்பந்தம் இருந்தால்தான் யாருக்குமே மோட்சம். அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வழி யாது? பஞ்சசம்ஸ்காரம் தான் வழி. பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டா போறாது, அவர் என்ன ஆசைப்பட்டாரோ அதன்படி நாம வாழ வேண்டும். யாரிடத்திலையும் பொய் கூறுவதோ, புறம் கூறுவதோ, மாற்றானுடைய பொருளுக்கு ஆசைப்படுவதோ, அவைஷ்ணவமான பதார்த்தங்களை தொடுவதோ, தாழ்ந்த சொற்களை கொண்டு பேசுவதோ, நமக்கென்னே வாழ்ந்து முடித்து விடுவதோ, இது ஏதும் செய்வது கூடாது. பரம ஸ்ரீ வைஷ்ணவர்களாய் பரம பாகவதர்களாய் நித்திய அனுசந்தானம், திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பல்லாண்டு, அமலனாதிபிரான், கண்ணனின் சிறுத்தாம்பு, இதெல்லாம் உயர்ந்த ஆழ்வார்களுடைய பிரபந்தங்கள். அதை தினப்படியே ஒரு தரமானு சொல்லணும். இப்ப எத்தனை பேரிடத்துல 4000 திவ்ய பிரபந்தம் புஸ்தகம் இருக்கு?
இருக்கும். நீங்க யாரும் இருக்கு இல்லைன்னு சொல்ல வேண்டாம், இப்போ இருக்கணும்னு சொல்றேன், அவ்வளவுதான். அனைவரிடத்திலையும் புஸ்தகம் இருக்கணும். இருக்கு சுவாமி, 4 புஸ்தகம் வச்சிருக்கோம், ஒண்ணு இல்லை. நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று வாங்கினேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், போன வருஷம் ஒரு புது பதிப்பு 300 ரூபாய்க்கு வந்தது, கொடுத்து வாங்கி வச்சிருக்கேன். அடுத்த கேள்வி, பிரிக்கணுமே. கொடுத்து வாங்கினோம் வச்சோம், உள்ளுக்குள்ள வச்சு அடிச்சு அடக்கிட்டோம், அது பிரிச்சு படிக்கணுமோ இல்லையோ, பிரிக்கணும். பிரிச்சு பார்த்தேன், தூசி தட்டி மூடி வச்சுட்டேன்னு சொல்லக்கூடாது, பிரிச்சு படிக்கணுமே. அப்ப திருப்பல்லாண்ட வாசிக்கணும், திருப்பாவை சொல்லணும், திருப்பள்ளி அடிச்சு சொல்லணும், அமலனாதிபிரான் சொல்லணும், கண்ணு சிறுத்தாம்பு சொல்லணும். ராமானுஜர் ஆணையிட்டது திருவாய்மொழியை கூற வேண்டும். அப்ப அவருடைய ஆசை அது. அப்போ அவர் எழுதி வைத்த கிரந்தங்களை படிக்கணும், ஆழ்வார்களுடைய பாசுரங்களை படிக்க வேண்டும். நித்திய அனுசந்தானம், தினப்படி எந்தெந்த பிரபந்தத்தை சொல்லணுமோ அதை விடாம சொல்லணும். அதே போல நித்திய திருவாராதனம், பெருமாளுக்கு நம்மால் ஆந்தனைக்கும் கொஞ்ச நேரமாவது பூசிக்க வேண்டாமா? ஆழ்வார் பாசுரத்துல சொல்லும் போதே பகவானை நினைக்க வேண்டும், வாயினால் பாட வேண்டும். நினைமின்னடியாயனி சாதித்தார். நாடீர் மலர்தோர்ன வாடா மலரிட்டு நாடீர் நாடோறும் வாடா மலர் கொண்டு பாடீர் அவன் நாமம் வீடே பெறலாமே. பெருமானுடைய திருவடிகளுக்கு புஷ்பத்தை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, வாயார நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்கோள். பிரிவின்னி பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவலுருவீர் பிரிவகையின்னி நன்னீர் தோய் புரிவதுவும் புகைப்பூவே. 2 புஷ்பங்களை வச்சிருந்து கண்டிப்பா சமர்ப்பிக்கணும்னு ஆசை. அந்த புஷ்ப கைங்கரியத்துக்கு தான் அனந்தாழ்வான்கிற மகாச்சாரியரை ராமானுஜர் திருவேங்கடத்துக்கே அனுப்பிச்சு வச்சார். அந்த நாள்லெல்லாம் கொஞ்ச நேரம் கூட அங்க இருக்கவே முடியாது. ஆனா ராமானுஜருக்கு ஆசை, நம்மாழ்வாரானா ஒரே புஷ்ப கைங்கரியத்தை வெங்கடேச பெருமாளுக்கு பண்ணணும் பண்ணணும்னு பாடியிருக்கார். ஸ்ரீனிவாசனுக்கு நாங்க ஆளே இல்லை, அடி ஆளே இல்லைன்னு சொல்றது 1000 வருஷத்துக்கு முன்னாடி. இப்பெல்லாம் கோடி பேர் இருக்காங்க, ஒன்றும் குறவில்லை. ஆனா அன்னைக்கு இருக்கவே முடியாதான், ஒரே மிருகங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கு, காட்டு ஜந்துக்கள்லாம் இருக்கும், போறதுக்கு முடியாது. அதனால அவருக்கு ஒரு ஆசை ராமானுஜருக்கு, யாரானு நம்ம கோட்டியார் இங்கிருந்து அங்க போகணும், குளம் வெட்டணும், தோட்டம் வைக்கணும், புஷ்ப கைங்கரியம் பண்ணணும், அதுக்கு ஆள் இருக்குமான்னு கேட்டார். அப்ப அனந்தாழ்வான்கிற ஒரு மகாச்சாரியர் அகிலாத்ம குணாவாசம் அஜ்ஞான திமிராபகம் ஆசிரிதானாம் சுசரணம் வந்தே அனந்தாரிய தேசிகன் என்ன அவரை பத்தின தனியன். நான் போயிட்டு வரேனே, சுவாமியினுடைய ஆணையா இருந்தா இப்பவே போறேனேன்னார். இன்னைக்கு அனந்தாழ்வான் தோட்டம் தோட்டம்னு திருமலை ரொம்ப பிரசித்தமான தோட்டம். அவர் தான் எல்லா புஷ்பத்தையும் கொடுக்கறதாவே அபிப்பிராயம். அப்போ ஓரொரு கைங்கரியத்திலும் இவருக்கு ஆசை, அந்த கைங்கரியத்தை பெத்துக்கிறதுல பகவானுக்கு இருக்கிற ஆசை. இப்ப நாம பார்த்தது தேவபெருமாள் அவர் சொன்னது, ராமானுஜ சம்பந்தம் இருந்தா உமக்கு மோட்சம் கிடைக்கும், அந்த சம்பந்தத்தை தான் நீர் ஏற்படுத்திக்கணும். அது சிஷ்ய சம்பந்தமா இருக்கட்டும், ஆச்சாரிய சம்பந்தமா இருக்கட்டும், உடையவர் சம்பந்தம்ங்கிறது அவசியம் தேவை. இந்த சம்பந்தத்துக்கு ஓர் வழிதான் அவர் நியமித்து வைத்திருக்கிற ஆச்சாரிய புருஷர்கள் மூலமாக பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு ராமானுஜர் ஆசைப்பட்டபடி எழுதி வைத்தபடி வாழ்தல் அவசியம். அதை எல்லாரும் பண்ண வேண்டும். நாலாயிர திவ்ய பிரபந்தமும் பண்ணணும். நான் காஞ்சி தேவப்பெருமாள் உடையவரை எப்படி புகழ்ந்து பேசினார், அவருடைய பெருமை எப்படி சொன்னார்னு பார்த்தோம். அடுத்து திருக்குறுங்குடி கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
தெற்கு கோடியில் இருக்கிற திவ்யதேசம். வானமாமலே திருக்குறுங்குடி ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. எங்கனேயோ அன்னமீர்காள் என்ன முனிவது நீர் நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பிய நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்னினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே என்று நம்மாழ்வாருடைய ஆச்சரியமான பாசுரம். திருக்குறுங்குடி சுந்தர பரிபூர்ண நெம்பெருமான் வடிவழகிய நம்பி. திருக்குறுங்குடிக்கு ஒரு நாள் ராமானுஜர் எழுந்தருளுகிறார். ரொம்ப அழகான கதை இது. பெருமாளுக்கு ராமானுஜருக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. இவர் போனார், பெருமாளை நன்னா சேவிச்சிட்டார், விடை பெற்று கொண்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். அப்ப திருக்குறுங்குடி நம்பி ராமானுஜரை பார்த்து கேட்டாராம், சரி நீர் லோகத்தை எல்லாம் போய் போய் திருத்தி விடுறீர், நானும் எத்தனையோ அவதாரங்களை பண்ணி திருத்தணும் திருத்தணும்னு பாக்குறேன். நான் கண்ணனா பிறந்தாலும் கேட்டுக்க மாட்டேங்கிறான், ராமனா பிறந்தாலும் கேட்டுக்க மாட்டேங்கிறான், என்ன பிறந்தாலும் நான் சொல்றபடி கேட்க மாட்டேங்கிறா. ஆனா நீர் போய் பிறந்த உடனே எல்லாரையும் திருத்திட்டீரே, நீர் என்ன ஏதான மந்திரம் மாயம்லாம் வச்சிருக்கீரா, ஏதான வித்தை பண்ணிருக்கீரா, நீர் சித்த புருஷனா, எப்படி உம்மால மட்டும் இது நடக்கிறது? மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்கள் எல்லாம் அண்ணலி ராமானுஜன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னர் ஞானம் தலை கொண்டு நாரணர்காயனரேன்னு திருவரங்கத்தமுதனாருங்கிற ஆச்சாரியன் ராமானுஜ நூத்தந்தாதி 108 பாசுரம் பாடியிருக்கார். அதே 4000 புஸ்தகத்துல அதுவும் இருக்கும். அதை அவசியம் படிக்கணும். அந்த 108 பாசுரங்களை ஒத்தொத்தும் தினமுமே சொல்லணும். முடியலையா மாசத்துக்கு ஒரு தடவை திருவாதிரை அன்னைக்கான்னு சொல்லுங்க. சித்திரையில் திருவாதிரை தான் ராமானுஜருடைய அவதார நட்சத்திரம். அப்ப என்ன வருஷத்துக்கு 12 நாள் தானே, இன்னும் ஒண்ணு சேர்த்துங்க 13 நாள் வேணா வரும். 13 திருவாதிரை வருதுன்னு வச்சிருந்தா கூட 13 தடவையாவது ராமானுஜ நூத்தந்தாதி சொல்லக்கூடாதா? அதுல நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களேன்னு ராமானுஜர் திருநாமத்தை சொல்லு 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 108 தடவை சொல்றார். அந்த பிரபந்தத்தை ஒரு தடவை நாம சொல்லி முடிச்சா ராமானுஜர் ராமானுஜர் 108 தடவை சொல்லியிருப்போம். சாமி நாங்க நாராயண நாராயணன்னு சொல்றோமே அப்படின்னு சொல்லலாம். இப்ப ரெண்டு நாமம் வச்சுப்போம். இங்க நாராயணங்கிற நாமம், இங்க ராமானுஜங்கிற நாமம். இதுவும் 4 எழுத்து, அதுவும் 4 எழுத்து. நாராயண 4 எழுத்து, ராமானுஜ 4 எழுத்து. கூரத்தாழ்வான் தெரிவிக்கிறார், நச்சேத் ராமானுஜேப்தேஷா சதுரா சதுரக்ஷரி காமவஸ்தாம் பிரபத்தியந்தே ஜந்தவோ ஹந்தமாதிருஷா. இந்த நாராயணங்கிற 4 எழுத்து நாமம் இருக்கே அசட்டு நாமம். ராமானுஜாங்கிற 4 எழுத்து நாமம் இருக்கே சமத்து நாமம். இது ரொம்ப சமத்து, ரொம்ப சாமர்த்தியக்கார நாமம். அது ரொம்ப அசட்டு நாமமா. இதுக்கு நாராயண நாமத்தை போய் அசட்டு நாமங்கிறார். என்ன வேணும்னா அது நம்மளோட சம்சாரத்துல பிடித்து பிறவி என்னும் பெருங்கடலில் தள்ளும், இல்ல வேணும்னா மோட்சம் கொடுக்கும். நாராயணன் வேணும்னா சம்சாரத்திலையும் தள்ளி விட்டுடுவார், இல்ல வேணும்னா மேலேயும் எடுத்து விட்டுடுவார். அவர் ரெண்டுமே பண்ணுவார், எது பண்ணுவார்னு தெரியாதே. ஆனா ராமானுஜ நாமம் சம்சாரத்துல தள்ளவே தள்ளாது, அது என்னைக்கா இருந்தாலும் மோட்சத்தை மட்டுமே கொடுக்கும். இந்த அளவுக்கு சுவாமிக்கு பெருமை. அவர் அவதரித்ததிலேருந்தே எல்லாருக்கும் ஞானம் பிறந்து கொடுத்தான். இப்ப திருக்குறுங்குடி நம்பிக்கை ஒரே கவலை, நாம் பிறந்து பிறந்து லோகத்தை திருத்தணும்னு பாக்குறேன், நம்மால திருத்த முடியல, ஆனா நீர் பிறந்து உலகத்தை திருத்தி விடுகிறீர், ஏதோ மர்மம் வச்சிருக்கீர், அந்த ரகசியத்தை இப்ப நீர் சொன்னாதான் ஆச்சுன்னாரு.
ராமானுஜர் அவசியம் சொல்றேன், அதுக்கு ஒன்றும் குறையில்லை இப்போ. ஆனா நீ சிஷ்யனா கீழே நில்லு, என்ன ஆச்சாரியனா மேல உட்காந்து, நீ இவ்வளவு பெரிய உருவத்தோட நிறுத்தினுட்டு நான் கீழே இப்படி இருக்கேன், ஆச்சாரியன் கீழே நின்றுப்பார், சிஷ்யன் மேல இருப்பனா? முதல்ல என்ன மேல உட்காத்தி வை, நீ கீழே நில்லு, அப்புறம் தான் உனக்கு பதில் சொல்லுவேன்னார். உடனே திருக்குறுங்குடி நம்பி ஒரு பெரிய ஆசனத்தை கொண்டு போட்டார். ராமானுஜரே இதுல அமர்ந்து கொள்ளும், இதுல அமர்ந்துன்னு நான் கேட்கறத சொல்லும். இன்னைக்கு நீங்க திருக்குறுங்குடியில சேவைக்கு போனீங்கன்னா கர்ப்ப கிரகத்துக்குள்ளேயே அந்த ஆசனம் ஒரு மூலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அன்னைக்கு ராமானுஜரே இவருக்கு ஆச்சாரியன் ஆயிட்டார். இப்போ இருந்து அவருக்கு ஒண்ணு ரகசியம் சொல்லு ரகசியம் சொல்லுன்னு இல்லையோ, ஒண்ணுமில்லே. திருக்குறுங்குடி நம்பியை பார்த்து ராமானுஜர் தெரிவித்தார், நான் பிறந்து லோகத்துல எல்லாருக்கும் உபதேசம் பண்றேன், அது அவர் தான் பெரியவர், அவசியம் அவரை பற்றுங்கோ, தேவப்பெருமாளை பத்துங்கோ, அழகியமணவாளனை பற்றுங்கோ, திருக்குறுங்குடி நம்பி திருவடிகளே சரணம் என்று நான் சொல்லித்தரேன், ஊர் மக்கள்லாம் நம்புறா. ஆனா திருக்குறுங்குடி நம்பியே பிறந்திருக்காருன்னு வச்சுங்கோ, கண்ணனா பிறந்தார், ராமனா பிறந்தார், பிறக்கிறச்சே கண்ணன் என்ன சொல்லிக்கணும், நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன் தானே சொல்லிட்டாகணும். உண்மை அதுதான், கண்ணன் பெரியவர் அவர் சொல்லிக்கிறார். என்னைக்குமே மக்கள்கிட்ட ஒரு எண்ணம், தாம் பெரியவன் யாரு சொல்லிட்டான்னு நம்ப மாட்டா, அவர் பெரியவர்னு சொன்னாதான் நம்புவா. இப்ப பல பேர் என்ன சொல்றா, இங்க பாருங்க சிவலிங்கம் தெரியுது, இங்க பாருங்க சக்கரம் தெரியுது, என்னுடைய முகத்துல நெத்தியில பாருங்க இந்திரன் தெரிகிறா, குபேரன் தெரிகிறார்னா ஒன்னும் தெரிய மாட்டார். இது பல பேர் வெறும் ஏமாற்று வித்தைக்காக என் உடம்புலேயே சிவன் தெரிகிறார், என் உடலே பிரம்மா தெரிகிறார், என் உடம்புலேயே நாராயணன் தெரிகிறார், எல்லாரும் வாங்க வாங்கோ என்னையோ தொழுங்கோன்னு வா. இன்னும் கொஞ்ச நாள் சொடிந்தா உடம்பு முழுக்க தேமல் வானா தெரியும், அவ்வளவுதான் தெரியுமே தவிர சிவனும் தெரிய மாட்டார், நாராயணன் தெரிய மாட்டார். நாராயணன் நாராயணனாவே இருக்கட்டும், அவர் அங்கேயே தான் நம்ம தொழுது கொள்ளணும். அதனால அவனே பிரம்மம், நானே பகவான், நானே எல்லாம்னு சொல்லிக்கிறதெல்லாம் அர்த்தமே கிடையாது. அது சொல்லிக்கக்கூடியது சாமர்த்திய சக்தி பகவான் ஒத்தருக்கு. அதைத்தான் கீதாச்சாரியன் சொல்லிவிட்டார், மத்த சர்வம் என்னை காட்டிலும் மேம்பட்டவன் ஆரும் கிடையாதுன்னு புருஷோத்தம வித்தை 15வது அத்தியாயம் முழுக்க. ஆனா ராமானுஜர் சொல்றார், நீ பிறந்து நீயே பெரியவன் நீயே பெருவன்னு மாறு தட்டிக்கிற, அதை ஒருத்தரும் கேட்டுக்க மாட்டேங்கிறான். ஆனா நான் அவதாரம் பண்ணி நீ பெரியவன்னு சொல்றேன் இல்லையோ, அதான் மக்கள் எல்லாரும் நம்புறான்னார். திருக்குறுங்குடி நம்பிக்கை சந்தேகம், பின்ன நான் பிறந்து யார பெரியவன்னு சொல்லுவேன், நான் தானே பெரியவன், அதைத்தானே சொல்லிட்டேன்னா. ஓ நம்பி நீ பொய் சொல்றேன் நான் சொல்லல, நீ சொல்றது உண்மைதான், ஆனா அந்த உண்மை நீ சொன்னா எடுபடாது, நான் சொன்னா தான் எடுபடுன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னைக்கும் ஒரு பக்தன் பகவானை பத்தி பேசினாதான் மக்கள் நம்புவாளே தவிர அவரே பேசியிருந்தா நம்பவே மாட்டா. மேலும் பேசுறதுங்கிறதுல நிறைய கஷ்டம், கேட்கறது ரொம்ப சுகமா இருக்கும். பேசுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாலே கஷ்டம். கண்ணன் கீதை பேசினார், சொல்லி சொல்லி பார்த்தார், அர்ஜுனன் ஒன்னும் புரிஞ்சுக்கிறதாவே தெரியல, இனிமே நம்ம வாயே திறக்கிறதுலேன்னு முடிவுக்கு வந்துட்டு, அதனாலதான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பீஷ்மர் சொல்லச்சே உட்காந்து கேட்டுட்டார் கண்ணன். கேட்கறது நன்னா இருக்குன்னு அர்த்தம், சொல்றது கீதை அது சுமார், கேட்டது விஷ்ணு சஹஸ்ரநாமம் அதான் வசதி. அதனாலதான் சொல்றதை காட்டிலும் கேட்பதில் ஏற்றன். அப்ப திருக்குறுங்குடி நம்பி தெரிவித்தார், தேவலையே இது நல்ல ரகசியம் வச்சிருக்கீர், அவன் பெரியவன்னு சொன்னாதான் ஊர் கேட்டுக்குமா, அதனாலதான் உமக்கு இப்படி ஜெகதாச்சாரியங்கிற பட்டம் இருக்கு என்று நம்பியே ராமானுஜருக்கு சிஷ்யராக இருந்து வைஷ்ணவ நம்பி அப்படிங்கிற பெயர் பெற்றார். ருச்சி ஜனக விபவலாவண்யம் வைஷ்ணவாமனத்திலே பூர்ணம் என்ன ஆச்சாரிய ஹிருதயம்ங்கிற கிரந்தத்துல அழகியமணவாள பெருமாள் நாயனார் சாதிக்கிறார். மற்ற எல்லா பெருமாளும் விஷ்ணு, திருக்குறுங்குடி நம்பிக்கு மட்டும் ஒரு தனிச்சிறப்பு.
ராமானுஜரிடத்திலே உபன்யாசம் காலக்ஷேபம் கேட்டு அவருக்கு சிஷ்யராகி ராமானுஜ சம்பந்தம் அவர் கிடைச்சிருத்தோ இல்லையோ. மத்த எல்லா பெருமாளும் ராமானுஜருக்கு சிஷ்யராகல, திருக்குறுங்குடி நம்பி மட்டும் அவருக்கு சிஷ்யரானாராம். அதனால வைஷ்ணவ நம்பின்னு இன்னைக்கு அவருக்கு பெருமை. அப்ப ராமானுஜருடைய பெருமையை தானே அவருக்கு சிஷ்யனாக இருந்து உலகத்துக்கு உணர்த்தினான் பெருமான்.